திருநாவுக்கரசர் சுவாமிகள் முதல்ல சமண மதத்தில் இருந்துட்டு இருந்தார். அப்புறம் சமண மதமும் அவருக்கு அவ்வளோ மனசுக்கு பிடிக்காம சைவ மதத்தில் அக்காவோட ஒரு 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 தீவிர முயற்சியால் சைவ மதத்துக்கு வந்து சைவத்தை நிறையா பாட ஆரம்பிச்சுட்டார். இது சமணர்களுக்கு பிடிக்கல. அப்போ சமணர்களோட ஆட்சி காலம், ராஜாட்ட சொல்லி, சமணர் ராஜாட்ட இவர் இதுமாரி திருநாவுக்கரசர் வந்து, அவருக்கு அப்போல்லாம் வேறு பேர், திருநாவுக்கரசர்னு அப்புறம்தான் வந்தது. அவரை வந்து சொன்னோன்னா ராஜா ராஜா அப்படியா சமண மதத்துலேருந்து மாறிட்டாரா, அப்புறம் என்ன பண்ணலாம், தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா, என்னெல்லாம் கடுமையான தண்டனையாக கொடுங்க, தூக்கி கடலில் போட சொல்லுங்கன்னு. சரின்னு அவரோட ஆள் உயர க கருங்கல் கொண்டு வந்து அதில் அவரை படுக்க வச்சு உடம்பு ஃபுல்லாக நன்னா கட்டி ஒரு பத்து ஆளாக சேர்ந்து கொண்டு தூக்கி கடலில் போட்டுட்டாராம். இவர் வந்து அபார சிவபக்தியில் இறங்கிட்டார், மூழ்கிட்டார் திருநாவுக்கரசு சுவாமி. அப்போ உடனே தான் ஒரு பாட்டு, அது பத்து பாடல்கள் கொண்டது, இருந்தாலும் ஒரு முதல் பாட்டை மட்டும் பாடுறேன். அது எப்படின்னு கேட்டேன்னா, அவர் பக்தியால் போனது. அந்த பாட்டை பாடினோன்னு, அந்த அந்த மறையை பாடினோன்னு இந்த போட்ட கருங்கல் கீழே அமுங்கி போயிடணும், ஒரு அவரை தீர்த்து கட்டணும்னு முடிவுக்கு ராஜா பண்ணினது கூட சிவனை பாடினோன்னு அந்த கல் வந்து முதக்க ஆரம்பிச்சதுதான். அதான் சொற்றுணை வேதியன் சோதிவானவன் ஒற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினோ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினோ நற்றுணையாவது நமச்சிவாயவே அப்படின்னு ஒரு பத்து பாடல்கள் பாடினோன்னே அந்த கருங்கல் தூண் அப்படியே மேலே வந்து முகந்து தான். அதுக்கப்புறம் தான் இவரோட சிவபக்தியை கண்டு வெளியில் அவரை மீட்டு அவர்கிட்ட தொந்தரவு இல்லாமல் அவர் சைவ மதத்தை சமயத்தை மிகுந்த பாடல்களை பாடி எல்லா கோயில்களையும் நிறைய பாடல்களை பாடி பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தாராம். அப்பேற்பட்ட அருமையான ஒரு திருநாவுக்கரசு சுவாமிகள். ஓம் நம சிவாய, சிவாய நமோ.